அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முடக்கருத்தான் அப்படிங்கக்கூடிய ஒரு மூலிகையின் அவசியத்தையும் அதனுடைய மருந்து பொருட்களை எப்படி நம்ம ஒரு உணவில் எடுத்துக்கலாங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நாம் செய்ய போகிறது முடக்கருத்தான் சாறு எனும் முடக்கருத்தான் ரசம் அப்படின்னு சொல்லலாம். முடக்கருத்தான், முடக்குன்றான், முடக்கத்தான் இதெல்லாம் அதனுடைய வேறு பெயர்கள். அதனுடைய பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு பார்த்தோம்னா கார்டியாஸ்பெர்மம் ஹாலிகேக்கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முடக்கருத்தான் அப்படிங்கக்கூடிய மூலிகை எதுக்கெல்லாம் உதவுது அப்படிங்கிறத நம்ம குறிப்பு செய்யும்போது, சமையல் செய்யும்போது பார்ப்போம். முதல்ல நம்ம செய்யக்கூடிய முடக்கருத்தான் சாறு ரசம் அதற்குரிய இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம்னு பார்ப்போம். ஒரு பவுல் முடக்கருத்தான் கீரை எடுத்துக்கோங்க, நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம், அதாவது நம்மளுடைய அகத்தில் இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்கக்கூடிய சீராக்கக்கூடிய சீரகம். கொஞ்சம் மிளகுத்தூள், அது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. அடுத்து சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் தான் வெங்காயத்திலேயே நமக்கு மருந்து பொருட்கள் நிறைந்த காயம் வெங்காயம். அடுத்து பூண்டு, தேவையா ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் ரசம்னு சொன்னேன் இல்லையா, ஸோ ஒரு பிஞ்ச் நம்ம மஞ்சள் எடுத்துக்கிறோம். திப்பிலி எதற்காக உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா மிக சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்டதுனால திப்பிலி சளி போன்றவைகளை தீர்க்கும். ஆக இந்த ரசம் குடிக்கும்போது சளி கட்டாயம் தீரும். ஆனால் திப்பிலியை அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, ஒரு சிறிய அளவு, நாக்கில் விர் என்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துங்கிறதுனால ஒரு சிறிய அளவு எடுத்துக்கிட்டா போதுங்க. ஒரு 3 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அடுப்பை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வச்சிருக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சூடேறினதும் இந்த பொருட்களெல்லாம் நம்ம அதில் போட போகிறோம். முடக்கருத்தான் பற்றி சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, முடக்கருத்தான் சாப்பிடும்போது அது ஒரு வலி நிவாரணியாக நமக்கு அமையுது. நம்மள பல பேர் கால் வலிக்குது, வயிறு வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் எடுத்துப்போம். ஸோ நமக்கு அந்த பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் ஆகல வரக்கூடிய பாதிப்புன்னு பார்த்தா முதல் காரணம் கிட்னி ஃபெயிலியர். நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் உங்கள் கிட்னி போயிடுச்சு, எதனால் பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் நம்ம வாழ்க்கையில் அவாய்ட் பண்ண வேண்டிய முதல் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு இந்த முடக்கருத்தாங்கீரையை அப்பப்போ நம்மளுடைய உணவுகளில் ஒரு ரசமாகவோ இல்லை ஒரு துவையலாகவோ அல்லது தோசை, ஒரு நம்ம அரைக்கக்கூடிய தோசை மாவில் கொஞ்சம் முடக்கத்தாங்கீரையை போட்டு சேர்த்து அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. என்றைக்குமே பச்சையாக ஒரு பொருள் எடுக்கும்போது உண்மையாக சீக்கிரமே நமக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம பார்த்தோன்னா இந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சி நல்ல சாறு எடுத்து குழந்தைகளுக்கு காதில் ஊற்றும் போது காது வலி, காதில் வழியிற சீல், காதில் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு இதெல்லாம் தடுக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் ஜிம்முக்கு போவாங்க, ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? அதுக்கு இந்த முடக்கத்தான் சாறு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் டெலிவரி நேரத்தில் அவங்களுடைய அடி வயிற்றில் இந்த முடக்கத்தான் இலையை நல்லா அரைச்சி ஒரு 10 மாதிரி போட்டு விட்டீங்கன்னா கால் மணி நேரத்தில் எந்தவித கவலையும் இல்லாமல் வலியும் இல்லாமல் குழந்தை அருமையான முறையில் நார்மல் டெலிவரி ஆகுங்க. இந்த காலத்தில் நார்மல் டெலிவரி ஆகிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் இலையை கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் என்றைக்குமே நல்ல எண்ணெய். ஸோ எப்போவுமே நல்லெண்ணெயை தான் நம்மளுடைய சாப்பாட்டுகளில் தாளிக்கவோ பொரியலுக்கோ நம்ம எடுத்துக்கிடணும். அந்த நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கி அதை சாறு எடுத்து அரைச்சி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை இந்த சிசேரியனான பெண்களுக்கு முதுகு தண்டுவடத்தை சுருக்கி ஊசி போடுவாங்க. ஸோ அந்த இடத்துல தடவி கொடுத்து வரும்போது நாளடைவில் அந்த வலிகளே தீந்துருங்க. இப்போ பாருங்க, நமக்கு எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவோம். இதுக்கு இடையில அதனுடைய நற்குணங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். முதல்ல நான் அந்த வெட்டி குறுக நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட போகிறேன். அடுத்து சீரகம், முடக்கருத்தான் இலை, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை திப்பிலி, கொஞ்சம் மிளகுத்தூள்.
தேவையான அளவு உப்பு. எங்கள் வீட்டில் நிறைய ப்ரெஷர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நான் என்றைக்குமே அளவாக தான் உப்பு போடுவேன். முக்கியமாக இந்த முடக்கத்தான் கீரையில் இருக்கக்கூடிய நற்குணம்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, வாய்வுனால் ஏற்படக்கூடிய நம்ம உடம்புகளில் முடங்கி கிடக்கக்கூடிய பாகங்களுக்கு ஒரு உற்று நோக்கியாக இருக்கக்கூடியது தான் இந்த முடக்கருத்தான் அப்படிங்கிறது. நம்ம முட்டு வலி, முட்டில் நீர் கட்டி இருக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த முடக்கரத்தான் வச்சு நம்ம ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிடும்போது நாளடைவில் போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூல நோயின்னு சொல்லுவோம் இல்லையா, உள் மூலம் வெளிநோய் மூலம்லாம் சொல்லுவாங்களே, அந்த மூலத்தினால் ஏற்படக்கூடிய வலி, அந்த வலியை நம்மளால் தாங்கவே முடியாதுங்க. அந்த வலியை போக்கணும்னா இந்த முடக்கருத்தான் அப்படிங்கிற ஒரு மூலிகை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது நல்லா கொதிச்சவதும் நம்ம அப்படியே வச்சுட்டு தெளிஞ்சதாக எடுத்து நம்ம குடிக்கும்போது அதில் எல்லா சாறு, ஏன் உடனே வந்து குடிக்கக்கூடாதுங்கிறேன்னா, கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வைக்கும்போது அந்த இலைகளுடைய முழு சாறும் அந்த நம்ம ரெடி பண்ணக்கூடிய சாறில் இறங்கிடும். அப்போ நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மெதுவாக மெதுவாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தானில் நார் சத்து, தாது சத்து, கொழுப்பு சத்து, நிறைய கலோரிகள்லாம் இருக்குதுங்க. ஸோ அந்த முடக்கத்தான் கீரையை நெய்யில் வதக்கி வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்முடைய முடக்கத்தான் கீரை சுவையான மூலிகைகள் நிறைந்த முடக்கத்தான் சாறு ரசம் ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய முடக்கத்தான் கீரை சாறு ரெடி ஆயிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு குறைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை நாம் நம்மளுடைய சேனலில் வலிகளுக்கான வலி நிவாரணி தைலம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தமிழ் மருத்துவம். தொடர்புக்கு ஆழ்வார் பிள்ளை நாட்டு மருந்து கடை, நம்பர் 9994131202. நன்றி, வணக்கம்.